Hi, I am Nithya, Trichy. S B Aari Creatives நான் இன்ஸ்டாவில் பார்த்தேன். மேம்கிட்ட கேட்டேன், ஆரியில் ஜாயின் பண்ணிக்கலாமான்னு. மேம் ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னாங்க. ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு சந்தேகம் இருந்தது, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு நல்லா தெளிவாக கற்றுக் கொடுப்பாங்களா, இல்லை நம்மளால் கற்றுக்க முடியுமா அப்படின்னு எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் இருந்தது. மேம் எனக்கு அப்புறம் வாட்ஸ்அப்பில் எனக்கு லிங்க் அனுப்புனாங்க. லிங்க் அனுப்புனதும் எனக்கு இந்த வாட்ஸ்அப்பில் உள்ள லிங்க்கில் யூடியூப் மூலியமாக ஒவ்வொரு வீடியோஸும் ஒன் பை ஒன்னாக கண்டினியூ பண்ணி எனக்கு வாட்ஸ்அப்பில் எனக்கு அனுப்புங்க, அன்னன்னைக்கு உள்ள பண்ணுற ஒர்க்கிங் எனக்கு சென்ட் பண்ணுங்கள் அப்படின்னாங்க. நானும் ஒரு டூ டேஸ் கிளாஸ் கற்றுக்கிட்டேன். டூ டேஸில் ரொம்ப இந்த டூ கிளாஸுமே ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. கஷ்டமாக இருந்ததுன்னா நூல் கொடுத்து எடுக்கும்போது கொஞ்சம் த்ரெட்டு அந்து போகிறது, சிக்கிறது இப்படிமா இருக்குமோ கொஞ்சம் பயம் இருந்தது. நம்மளால் கற்றுக்க முடியுமா, ஆஹா இப்படி கடுசாவே இருக்கே அப்படின்னு மேம்கிட்ட கேட்டேன். மேம் இந்த மாதிரி வந்து நூல் வரமாட்டேங்குது, அந்து போகுது மேம் அப்படின்னு கேட்டேன். மேம் கேட்டேன், கொஞ்சம் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் போடும்போது அப்படி தான் இருக்கும், ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக வரும். தன்னம்பிக்கை எப்பவுமே மேம் நல்லா ஒரு ஒவ்வொரு கிளாஸ்க்கும் என்கரேஜ் நல்லா பண்ணுறாங்க. உங்களால் முடியும், உங்களால் முடியாது எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கிளாஸ்க்கும் நமக்கு தன்னம்பிக்கை கொடுக்கும்போது நமக்கு ஒரு எனர்ஜி வந்துடுது. ஒவ்வொரு கிளாஸ் அட்டன் பண்ணும்போது அவ்வளோ சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்குது. எப்படி சொல்கிறது, இந்த கிளாஸ் ஆரி பார்த்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த ஆரி ஒர்க்கு ஆரியில் இத்தனை ஸ்டிச்சு இருக்குமா அப்படின்னு எனக்கே தெரியல. ஆனால் ஒவ்வொரு கிளாஸ் அட்டன் பண்ண பிறகு தான் தெரிஞ்சுது, ஒவ்வொரு ஸ்டிச்சுக்கும் ஒவ்வொரு தனித்தனி டிசைனு அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. நமக்கே அவ்வளோ ஆர்வம் வந்துருச்சு. அந்த ஆரியை வந்து நம்மளால் போட முடியாதுன்னு நினச்சோம், ஆனால் நம்மளால் போட்டிருக்கோமே, இவ்வளோ ஸ்டிச்சு போட்டோமே அப்படின்னு எனக்கு ஒரு எனர்ஜி வந்துருச்சு. நம்மளால் முடியும், நம்மளால் ஆரியும் போட முடியும் அப்படின்னு மேம் கிட்ட கற்றுக்கிட்டதுலேருந்து இப்போ எனக்கு ஒரு தன்னம்பிக்கை வந்துருச்சு, நானும் ஆரி போட்டுடலாம் அப்படின்னு. ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு கிளாஸ்லேயும் நம்ம மிஸ்டேக் பண்ணும்போது மேம் வந்து கரெக்டாக சொல்லி தந்துடுவாங்க. மிஸ்டேக் பண்ணாலுமே அதை ஒரு மார்க் போட்டு இந்த இடத்துல மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்க, அதை கொஞ்சம் கரெக்ட் பண்ணி எங்களுக்கு திரும்பவும் எங்களுக்கு போட்டு அனுப்புங்க, அது நமக்கு நல்லா இது பண்ணி சொல்லித்தராங்க. எத்தனை தடவை மிஸ்டேக் பண்ணாலும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு எத்தனை தடவை நம்ம மேம் கிட்ட கேட்டாலுமே எத்தனை தடவை சலிப்புத்தனம் இல்லாமல் நம்மளும் கேட்குறதுக்கு ஆன்சர் பண்ணுறாங்க. கைடு பண்ணுறவங்களும் நமக்கு நல்லா தெளிவாகவும் சொல்லித்தராங்க. எந்த ஒரு கூச்சமும் இல்லாமல் அவங்க திட்டுவாங்களோ அப்படின்னு நம்ம பயந்துக்கிட்டு கேட்டாலுமே அவங்க எத்தனை தடவை கேட்டாலும் நல்லா பதில் நல்லா சொல்கிறாங்க, கைடு பண்ணுறாங்க. Thank you Aari Creatives. எனக்கு ரொம்ப இந்த ஆரி பிடிச்சிருக்குது. நான் இவ்வளோ சீக்கிரம் இந்த ஆரி நான் போடுவேன் நான் எதிர்பார்க்கல.
ஆரிலாம் ஜாயின் ஜாயின் பண்ணப்போயுமே இவ்வளோ ஸ்டிச்சு நம்மளால் போட முடியுமா, இத்தனை கிளாஸ் இருக்குது ஆனால் முடியுமா அப்படின்னு தான் ஒவ்வொரு கிளாஸுமே நான் போடும்போதே எனக்கு ஒரு கொஞ்சம் பயம் இருந்துக்கிட்டே தான் இருந்தது. மேம் தன்னம்பிக்கை கொடுக்க கொடுக்க எனக்கு இன்னும் ஆர்வம் அதிகமாக தான் இருந்தது. ஏன்னா வெளியில் நான் ஆரி கற்றுக்கிட்டதுக்கு சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ் கட்டினேன் பணம். ஆனால் அவங்க சரியாகவே சொல்லி தரல. செயின் ஸ்டிச்சு மட்டும்தான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அது எனக்கு சரியாக சொல்லித்தராதனால ஆஹா நம்மளால் வெளியில் பணம் கட்டியும் நம்மளால் கற்றுக்க முடியலையே அவ்வளவா, ஆரியில் எத்தனை ஸ்டிச்சு இருக்குன்னு எனக்கு தெரியாது. நான் வெளியில் கற்றுக்கிட்டப்பையும் எனக்கு சொல்லி தரல. செயின் ஸ்டிச்சு மட்டும்தான் நான் கற்றுக்கிட்டேன். ஆனால் மேமுடைய வீடியோஸ் நான் இன்ஸ்டாவில் பார்த்த பிறகு தான் ஆரியிலே இத்தனை ஸ்டிச்சா இத்தனை ஒர்க் இருக்கா அப்படின்னு எனக்கே தெரிஞ்சது. மேம்கிட்ட கற்றுக்கிட்டதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப ஆர்வம் அதிகமாயிருச்சு. Thank you so much Aari Creatives. Thank you ma'am, thank you. உங்களால் தான் நான் இவ்வளோ ஆரி நான் போட்டது. இவ்வளோ ஸ்டிச்சு இருக்குன்னு எனக்கு தெரியாது கண்டிப்பாக. ஆனால் இப்போ நான் உங்கள்கிட்ட கற்றுக்கிட்டதுன்னு ஆரியில் இவ்வளோ ஸ்டிச்சு இருக்குது, நம்மளால் முடியும் அப்படின்றதும் எனக்கு தன்னம்பிக்கை வந்துருச்சு. Thank you, thank you ma'am. In my project work, last work. Thank you so much ma'am.